HMPV என்கின்ற இந்த வைரஸ் பற்றிய செய்தி தொடங்கியவுடனே நாமும் தொடர்ந்து அந்த கண்காணிப்பில் இருந்து கொண்டிருக்கிறோம். இதுவரை WHOவை பொறுத்தவரை இதுபோன்ற ஏதாவது அவசர கால நிலைகளில் அவர்களே அறிவிப்பார்கள். ஒவ்வொரு நாடும் என்னென்ன வகைகளில் இதை கண்காணிக்க வேண்டும், என்னென்ன மாதிரியான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று அவர்களே அறிவுறுத்துவார்கள். இதுவரை WHOவின் சார்பில் எந்த விதமான அறிவுறுத்தலும் இல்லை. அதேபோல் ஒன்றிய அரசின் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சார்பிலும் கூட இது மாதிரியான விளைவுகள் வருகிற போது அனைத்து மாநில அரசுகளுக்கும், குறிப்பாக சுகாதாரத்துறை அமைச்சகங்களுக்கு அவர்கள் ஒரு குறிப்பிட்ட இந்த மாதிரியான விஷயங்களை சொல்லி இந்தந்த வகையில் நாம் பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று சொல்வார்கள். அதுவும் கூட நேற்று மாலை வரை இல்லை. நேற்று மாலை நம்முடைய மருத்துவத்துறை செயலாளர் ஒன்றிய அரசு அவர்களின் மூலம் ஒரு கூட்டம் காணொலி வாயிலாக நடத்தப்பட்டது. அந்த காணொலி வாயிலாக நடத்தப்பட்ட கூட்டத்தில் நம்முடைய துறையின் செயலாளர் உள்ளிட்ட DPH போன்ற உயர் அலுவலர்களும் கலந்து கொண்டு அந்த கூட்டத்தில் பங்கேற்றார்கள். டெல்லியிலிருந்தும் அந்த செயலாளர் அவர்கள் பேசுகிற போது பல்வேறு விஷயங்களை எடுத்துச் சொல்லியிருக்கிறார்கள். இது பதட்டப்பட வேண்டிய அவசியமில்லை, பதட்டப்படுவதற்கான எந்த சூழலும் இதில் இல்லை. இது ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே பரவிய வைரஸ். 2001 இது முதன்முறையாக கண்டறியப்பட்டிருக்கிறது. 2001க்கு முன்னாலேயும் கூட இது இருந்திருக்க கூடும் என்றாலும் இது முதன் முதலில் கண்டறியப்பட்டது 2001. எனவே இப்பொழுது நீங்கள் இந்த பிரசன்டேஷனில் பார்த்தீர்கள். இந்த பாதிப்பு வந்தால் ஒரு 3 5 6 நாட்கள் வரை சளி, இருமல் போன்ற சிறிய அளவிலான பாதிப்புகள் இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருப்பவர்கள், ஏற்கனவே உடல்நலம் குன்றிய நிலையில் பல்வேறு நோய் பாதிப்புகளுக்குள்ளானவர்களுக்கு இந்த வைரஸ் தாக்குதல் ஏற்பட்டால் நுரையீரல் பாதிப்புகள் ஏற்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் அவர்கள் அரசின் சார்பில் ஏற்கனவேயும் கூட இந்த பருவமழை தொடங்குகிற போது வருகிற காய்ச்சல், இருமல் போன்ற அந்த உபாதைகள் இருக்கிற போதே கூட முகக்கவசம் அணிவது, தனிமனித இடைவெளியை கடைபிடிப்பது, பொது இடங்களுக்கு செல்லுகிற போது முகக்கவசங்களை அணிந்து செல்வது மாதிரியான பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுப்பது என்பது தொடர்ந்து இன்றைக்கு உலகம் முழுவதும் இருந்து வருகிற ஒரு நிலை. கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்னால் WHOவின் தலைமை விஞ்ஞானிகளில் ஒருவராக இருந்த டாக்டர் சௌமியா சாமிநாதன் அவர்கள் கூட சொன்ன கருத்து ஒன்று இப்பொழுது நினைவு கூறப்பட வேண்டியது. இனிமேல் உலகம் முழுவதும் மக்கள் இதுபோன்ற வைரஸ்களோடு தான் நாம் போராடி வாழ வேண்டும் என்கின்ற நிலையில் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அந்த வைரஸ் எத்தகைய வைரஸ், எந்த அளவுக்கான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது போன்ற விஷயங்களை நாம் மக்களுக்கு தெளிவாக சொல்ல வேண்டியது என்பது அவசியம். இந்த கொரோனா வந்த நேரத்தில் கொரோனா என்கின்ற வைரஸ், அதை தொடர்ந்து alpha, beta, delta, delta plus, gamma, kappa, Omicron என்று பல்வேறு வகைகளிலான அந்த வைரஸ் பாதிப்புகள் அப்பொழுது தொடர்ந்தது. அதில் வீரியமிக்க வைரஸ், வீரியம் குறைந்த வைரஸ் என்று பல பல வகைகள் இருந்தது. அன்றைக்கு அரசு எடுத்த நடவடிக்கைகள் RT-PCR பரிசோதனை மையங்களை அரசும் தனியார் மையங்களிலும் அதிகப்படுத்தியது. பாதிப்புக்குள்ளானவர்களுக்கு ஏற்ற சிகிச்சைகள், இப்படி பல விஷயங்களை அன்றைக்கு அரசு சிறப்பாக செய்து அதை கட்டுக்குள் கொண்டு வந்தது. ஆனால் இந்த வைரஸை பொறுத்தவரை அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஒரு 3-5 நாட்களில் இது தானாகவே குணமாக கூடியது. இதற்கென்று பிரத்யேகமான எந்த சிகிச்சையும் இல்லை. முன்னால் அந்த பாதிப்பு வந்தபோது ரெம்டெசிவிரை தேடிச் சென்றார்கள். ஆக்சிஜன் வேண்டும் என்கின்ற நிலையில் ICU வார்டுகளை தேடிச் சென்றார்கள். இப்போது அது மாதிரி எதுவுமே இல்லை. எந்த சிகிச்சையும் எடுத்துக்கொள்ளாமல் தனியாக இருந்தாலே தானாகவே அது போய்விடும் என்கின்ற நிலையில் இருந்து வருகிறது. இது இன்று நேற்று வந்ததல்ல, தொடர்ந்து 50 ஆண்டுகளாகவே இருந்து வருகிற ஒன்று. எனவே இது பற்றி பெரிய அளவில் நாம் பதட்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கடந்த 2024ஆம் ஆண்டு டிசம்பர் திங்களில் இந்தியா முழுமைக்கும் கூட இந்த VRDL ஆய்வகங்களின் மூலம் இந்த வைரஸ் பற்றி ஆராய்ச்சி செய்யப்பட்டு அதில் ஒரு 714 பேர்களுக்கு ஆராய்ச்சி செய்யப்பட்டிருக்கிறது. அதில் 9 பேர்களுக்கு இந்தியா முழுமைக்கும் இந்த வைரஸ் பாதிப்புகள் இருப்பது என்பது கண்டறியப்பட்டிருக்கிறது. என்றாலும் இப்பொழுது எல்லோருமே நலமுடன் இருக்கிறார்கள். தமிழ்நாட்டை பொறுத்தவரை சேலத்தில் ஒன்றும் சென்னையில் ஒன்றுமாக இருவருக்கு இந்த வைரஸ் பாதிப்புகள் கண்டறியப்பட்டிருக்கிறது. இந்த இருவருமே அந்த சேலத்தை பொறுத்தவரை அவருக்கு ஏற்கனவே புற்றுநோய் பாதிப்புகள் மற்றும் உயர் ரத்த அழுத்த நோய், டயபெட்டிக் நீரிழிவு நோய் போன்ற பல்வேறு நோய் பாதிப்புகள் உள்ளடக்கிய ஒரு 69 வயதானவர். சென்னையை பொறுத்தவரை ஒரு 45 வயது மதிக்கத்தக்க ஒருவருக்கு வந்திருக்கிறது. இருவருமே நலமுடன் இருக்கிறார்கள். நான் தொடக்கத்திலேயே சொன்னதைப் போல இருமல், சளி, அந்த சிறிய அளவிலான பாதிப்புகளுடன் தானாகவே சரியாக கூடிய நோய் பாதிப்புகளோடு இருப்பவர்கள் தான். எனவே இது பெரிய அளவில் பதட்டப்பட வேண்டிய சூழல் இல்லை.